லொகேஷன் ஆன் பண்ணி நீங்க லொகேஷன்ல ஃபோன் ஆன் பண்ணியிருக்கும் பொழுது நீங்க வீடு வீடா வந்து போகக்கூடிய எல்லா விதமான பயன்பாட்டு தளங்களும் இங்க இருக்கக்கூடிய டேஷ்போர்டும் மாவட்ட அளவில் வந்து ஒரு வார் ரூமும் டேஷ்போர்டும் வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்லேருந்து செயல்பட போகுது. அதோடு மாவட்ட அளவில், மாநில அளவில், ஒன்றிய அளவில், கிளைக்கழக அளவில் எந்த பிரச்சனை இருந்தாலும் தலைவரே டைரக்டா பார்க்குற மாதிரி அவருடைய மொபைல்ல இந்த ஆப் தலைவர் ஆல்ரெடி நீ முதல்ல அவர் இன்ஸ்டால் பண்ணிட்டார். இது எந்த கட்சியிலையுமே கிடையாது. தலைவர் கன்னியாகுமரியில் இருக்கிற ஒரு தொகுதியில பிஎல்ஏ மெம்பர் கூட தொடர்பு கொள்ளணும்னா அவருடைய போன் மூலியமாக டைரக்டா உங்களை தொடர்பு கொண்டு அந்த பிஎல்ஏ மெம்பர் இருநூறு வீடை ரீச் ஆகும் போகும்போது, வீட்டுக்கு வீடு போய் ரீச் ஆகும்போது தலைவர் கன்னியாகுமரியில எத்தனை பூத் இருக்குன்னு பார்த்து அதுல எந்த சிறந்த நிர்வாகிகள் வீட்டுக்கு வீடு போகணும் தலைவருடைய மொபைல் மூலியமாகவும் அவருடைய டேஷ் மூலியமா பார்க்கும் பொழுது தலைவர் டைரக்டா ஸ்ட்ரெயிட்டா பிஎல்ஏ மெம்பர்ஸை போன் அடிச்சு அவரே பேசக்கூடிய ஒரு களத்தை தான் தலைவர் உருவாக்க சொன்னார்.